ஓம் சக்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு முதல் நாங்கள் மன்றத்தில் குடும்பத்துடன் தொண்டு செய்து வருகிறோம். எனது தந்தை சைக்கிளில் சென்று பொறிகடலை வியாபாரம் செய்து வந்தார். சொற்ப வருமானத்தில் குடும்பம் தத்தளித்தது. தங்கைக்கு திருமணம் நடைபெற்றதே அம்மாவின் அருள். கார் டிரைவராக பத்து பதினைந்து ஆண்டுகளாக தனியார் முதலாளிக்கு வேலை பார்த்து வந்தேன். இந்த நிலையில் மூல நோய் வளர ஆரம்பித்தது. எந்த சிகிச்சையும் எடுக்காமல் விட்டுவிட்டேன். மலம் கழிக்கும் போது இரத்தப்போக்கு ஏற்படும். இரண்டு மூன்று நாட்களில் சரியாகிவிடும். பத்து ஆண்டுகளாக இதே நிலை. தினமும் காலை குளித்துவிட்டு அம்மாவின் மந்திரங்களை படித்துவிட்டுத்தான் வேலைக்கு செல்வேன். இதனால் ஏற்படும் மாற்றங்களை என்னுள் உணர்ந்தேன். ரெண்டாயிரத்தி ஏழில் வேலையிலிருந்து விலகி இரண்டு மாதம் வேலையின்றி அலைந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது இரண்டு இடங்களிலிருந்து அழைப்பு வந்தது. ஒன்று தனியார் பள்ளியில் வேன் டிரைவர், இரண்டு பழனியில் பிரபல மருத்துவருக்கு கார் டிரைவர். எதை தேர்ந்தெடுப்பது என குழப்பமாகி சீட்டு எழுதி போட்டதில் பழனி டாக்டர் என வந்தது. பள்ளி வேன் டிரைவராக சென்றால் வாரம் இரண்டு நாள் லீவு கிடைக்குமே, டாக்டரிடம் போனால் கிடைக்காதே என புலம்பியபடி கார் டிரைவராக போனேன். இரண்டு மாதம் கார் டிரைவராக இருந்தேன். அப்பொழுது என்னுள் இருந்த மூல நோய் தலை தூக்கியது. மாத கணக்கில் இரத்தப்போக்கு ஏற்பட்டது. கடுமையான வலி, குத்தல், மலம் கழிக்க வேண்டும் என்றாலே காய்ச்சல் வந்துவிடும் போல இருந்தது. அப்போது ஒரு நாள் பங்காரு அம்மாவின் படத்தை வைத்துக்கொண்டு அழுதேன் அழுதேன் அப்படி அழுதேன். கொஞ்சம் கொஞ்சமாக சாவதை விட ஒரேடியாக என்னை எடுத்துக்கொள் என்று அழுதபடி வேலைக்கு வந்தேன். என் டாக்டர் முதலாளியிடம் என் பிரச்சனையை கூறினேன். அவர் ஊசி போட்டு மாத்திரை கொடுத்தார். பத்து நாட்களாகியும் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு நாள் பரிசோதித்துவிட்டு, உனக்கு மூலம் வளர்ந்து அறுவை சிகிச்சை செய்யும் நிலையில் உள்ளது, வேறு வழியில்லை, அதற்கு பத்தாயிரம் ஆகும் என்றார். என் வருமானமே மூவாயிரம் ரூபாய்தான். இதை வைத்துத்தான் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். இந்த நிலையில் பத்தாயிரம் ரூபாய்க்கு எங்கே போவது? மீண்டும் அம்மாவிடம் அழுதேன். கூலி வேலை செய்பவனுக்கு இப்படி ஒரு சோதனையை கொடுத்து விட்டாயே என்றபடி வேலைக்கு சென்றேன். அன்று எங்கள் டாக்டர் அம்மா என்னை அழைத்து, ஆபரேஷனுக்கு ஆகும் செலவை பற்றி நீ கவலைப்படாதே, நாங்களே பார்த்து கொள்கிறோம். ஆபரேஷன் முடிந்து ஒரு மாதம் ஓய்வும் தருகிறோம், அதற்கான சம்பளமும் தந்து விடுகிறோம் என்றார்கள். நாம் அம்மாவ்தான் அவர்களின் மனதில் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு வந்துள்ளாள். அம்மாவிற்கு நன்றி. அம்மாவை நம்பினோர் கைவிடப்படார். ஓம் சக்தி.